சபரிமலை ஐயப்பன் வரலாறு மகிஷி என்ற அரக்கையை வதம் செய்ய அவதரித்தவன் ஐயப்பன் கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்தார் அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தான் அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ஐயப்பன் விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார் குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டு விட்டு சென்று விட்டனர் ஹரியும் விஷ்ணுவும் தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கே விட்டு சென்றனர் வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டான் எங்கு குழந்தை அழுகிறது என பதை பதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் தேஜசுடன் குழந்தை ஐயப்பனை கண்டான் ஆண்டாவா என் குழந்தையெல்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனை கொண்டு சென்றான் அரசியும் மட்டிலா மகிழ்ச்சி அடைந்தாள் இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர் குழந்தையை கண்ட அனைவரும் சொக்கிப் போனார்கள் ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர் கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர் இந்நிலையில் மகாராணிக்கும் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை மணிகண்டன் வந்த நேரம் நமக்கும் குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர் ஆனால் எங்குமே நல் மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்கும் அல்லவா ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள் அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பிருக்கிறது உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தனர் சிலர் தீய போதனைகளால் அரசியும் மனம் மாறினான் தான் வயிற்று வழியால் அவதிப்படுவதாக பொய்யுடைத்தாள் அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வழி தீரும் என கூற வைத்தாள் அறிய மாட்டான் அவனுடைய தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான் வழியில் அறக்கி மகிழ்ச்சி ஐயப்பனை தடுவதால் வில்லெடுத்தான் வில்லாளி வீரன் வதம் செய்தான் மகிழ்ச்சியை அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது தேவர்கள் பூமாரி பொழிந்தனர் இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடை சூழ புலிமை ஏறி நாடு சென்றான மணிகண்டனை கண்டு தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி பதறிப்போனால் அரசின்னும் அவ்வாறே செய்து அருளினார் மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலையில் தவணைக்கப் போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரும் ஐயப்பன்